வெயில் காலம் வந்தாலே நம்ம நிறைய பேர் வந்து களி செய்வோம். ragikali எப்படி ஈஸியாக செய்யலான்ற வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது. களிக்கு சூப்பரான சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா நிலக்கடலை chutney தான். அது எப்படி பண்ணுறதுன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், 4-5 பல் பூண்டு, 2-3 வரமிளகா, கொஞ்சமாக இஞ்சி, 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் புளி, ஒரு தக்காளி எல்லாத்தையுமே நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கலாம். நிலக்கடலை பருப்புலையும் மண் இருக்குன்றதுனால அதையும் நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு அந்த தக்காளியெல்லாம் நல்லா சுருங்கி வர்ற அளவுக்கு வணங்கினதுக்கப்புறமா நிலக்கடலையை சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்துட்டா மஞ்சள் கலரில் ஆயிரும் chutney, நான் பார்க்க நல்லா இருக்காது. அதே மாதிரி காஞ்ச மிளகாயும் வேணுன்ற அளவுக்கு சேர்த்துட்டா கொஞ்சம் நல்லா கலர் வரும். நிலக்கடலையில் இருக்கிற தொப்பை எல்லாத்தையுமே வந்துட்டு சுத்தமாக எடுத்துடக்கூடாது. அப்பயும் பார்த்தீங்கன்னா chutney வெள்ளை கலரில் வந்துடும். லாஸ்ட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக துருவன தேங்காய் போட்டு நல்லா கலரி விட்டுட்டு ஆற வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் கடுகும் போட்டு தாளித்து எடுத்துட்டா செம்ம டேஸ்டான chutney ரெடி.